இருக்கோ அப்படியே லெப்ட்ல உட்காருங்க. இங்க ஒண்ணும் தெரியல.
ஓகே, கயிறு வாங்கலாம். அப்போ அப்போ இங்க இருக்க சைட்ல நிக்கிறவங்க இந்த பக்கம் வந்துருங்க. மனோஜ் எல்லாம் வர சொல்லு, இந்த பக்கம் ஒட்டிக்க சொல்லு, ஒட்டி நிக்க சொல்லு, ஒட்டி நிக்க சொல்லு. மாடு கயிறு வாங்கியாச்சு, நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். Time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காரைக்குடி கொற்றவை காளை தமிழ்ச்செல்வன் சார்பாக அய்யனார்புரம் AMS கன்ஸ்ட்ரக்ஷன் யுவா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மண்ணின் மைந்தர்கள் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அப்போ நல்லா சொல்லிட்டேன். பின்ன ஒரு நிமிஷம். அப்போ பின்னாடி வந்து யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, பேசாம இருக்க. மாடு ஆடிக்கிட்டு இருக்கு, டீம் ஆடிக்கிட்டு இருக்கு, தொந்தரவு பண்ணக்கூடாது. சிறப்பு பரிசு கொடுக்கணும்னா எழுதி கொடுங்க, எழுதி கொடுங்க, நாங்க சொல்லிக்கிறோம். சும்மா போட்டுக்கிட்டு பின்னாடி நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை. அப்போ கமிட்டியை தவிர மற்ற ஆளு கீழே போயிருங்க, கீழே போயிருங்க, கீழே போயிருங்க, கீழே போயிருங்க, கீழே போயிருங்க. கமிட்டியை தவிர மற்ற ஆள் யாருமே இருக்கக்கூடாது, யாருமே இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. போயிடணும், போயிடணும், போயிடணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காரைக்குடி கொற்றவை காளை தமிழ்ச்செல்வன் சார்பாக அய்யனார்புரம் AMS கன்ஸ்ட்ரக்சன் யுவா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தம்பி லோயர் போட்டிருக்கீங்களா? லோயர் போட்டிருக்க தம்பி, இங்க வா. ஹரிஸ் ஹரிஸ் இங்க வா, இங்க வா ஒரு நிமிஷம். பெரிய பஞ்சாயத்து எழுதி அண்டா பெரிய பஞ்சாயத்து எழுதுறீங்க. டேய் யாரா கலந்து ஆடுறீங்க? என்னடா பெரிய பஞ்சாயத்தா இருக்கு?
கையட்டுங்கள், சீட்டியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீர்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான், பந்தய மாட்டினுடைய தலை சிறந்த ஓட்டாளி வெங்களூர் ஆசை நாயகன் அங்குசாமி அவர்களையும், மின்னல் வேக ஓட்ட நாயகன் கண்டதேவி குட்டி பிரபா அவர்களையும் இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காரைக்குடி கொற்றவை காளை தமிழ்ச்செல்வன் சார்பாக அய்யனார்புரம் AMS கன்ஸ்ரக்சன் உரிமையாளர் யுவா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்து காரைக்குடி மறை தமிழன் கொற்றவை கொற்றவை சார்பாக மர தமிழன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட
பாரனூர் சீமைக்கு பெருமை சேர்த்திட்டா
ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காரைக்குடி கொற்றவை தமிழ்ச்செல்வன் சார்பாக மறைத்தமிழன் அய்யனார்புரம் AMS கண்டேசுடைய உரிமையாளர் யுவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் நாங்களும் சலித்தவர்கள் அல்ல.
பசும்பொன் ஐயாவின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
ராம
பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடு களம் அவிழ்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆட்டூர் மண்ணின் மைந்தர் காசி அம்பலம் குமார் அறுவடை இயந்திரம் திருவாடானை மலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆட்டூர் மண்ணின் மைந்தர் காசி அம்பலம் குமார் சார்பாகவும் அறுவடை இயந்திரம் உரிமையாளர் திருவாடானை மலை சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய பிரபல ஓட்டாளி மண்ணின் மைந்தர் வெங்களூர் அங்குசாமி, வெங்களூர் கதாநாயகன் அங்குசாமி அவர்கள் சார்பாகவும் கண்டதேவி மண்ணின் மைந்தன் மின்னல் வேக ஓட்ட நாயகன் குட்டி பிரபா அவர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. வாழ்த்துக்கள் தம்பி குட்டி பிரபா, உனக்கு தான் வாழ்த்து சொல்லணும் முதல்ல. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற உள்ளூர் ஆட்ட நாயகன்கள் ஹரிஸ் திரு சாரதி அவர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசு. நல்லா ஜோரா கை தட்டலாம்.
கையெட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள்
பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா உள்ளூர் ஆட்டக்காரர்கள் ஹரிஸ் சாரதி அவர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா சார்பாக 301 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு நோவா அவர்கள் சார்பாக, மங்காம்பட்டி நோவா அவர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தலை சிறந்த ஓட்டாளி தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற வெங்களூர் ஆசை நாயகன் அங்குசாமி சார்பாக மற்றும் மேலும் கண்டதேவி தலை சிறந்த மின்னல் வேக ஓட்ட நாயகன் குட்டி பிரபா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மங்காம்பட்டி மண்ணின் மைந்தர்கள் நோவா சார்பாக 301 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காரைக்குடி கொற்றவை காளை தமிழ்செல்வன் சார்பாக மரத்தமிழன் அய்யனார்புரம் AMS கண்டேசருடைய உரிமையாளர் யுவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சேது சீமையில் பிறந்த இளம் சிங்கங்கள் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு தம்பி, டேய் தம்பி, எது எது எதிரா, டேய் எதிரா, 10 நிமிடங்கள் முடிவுற்றதா? சும்மா சும்மா உட்கார கூடாது.
கைதட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவை இட்டால் காலை வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாட்டு காளையும் சதுராடும். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஆக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பாரனூர் சீமைக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் ஒன்றியம் பாரனூர் சீமையிலே ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் குலதெய்வக்காரர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கொற்றவை காளை தமிழ்ச்செல்வன் சார்பாக மரத்தமிழன் அய்யனார்புரம் ASM கண்டேசனுடைய உரிமையாளர் யுவா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணின் மைந்தர்கள் பாரனூர் மகாசத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போர் ஆட்டத்திலே
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகம் இட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனம் கவனம் கவனம். பாரனூர் பாரனூர் மகா சாத்தையா வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாருங்க. மண்ணின் மைந்தர்கள் பாரனூர் மகா சாத்தையா குழு இந்த களத்தில் 120வது.